வாகினி ஸ்டூடியோவில் ஒரு சாங் ரெக்கார்டிங் போகுது. கேபி இருக்கார், கவியரசு கண்ணதாசன் இருக்கார், MS Viswanathan இருக்கார், அங்கே SPB அவர்களும் இருக்காங்க. இப்போ 4 பேர் உட்காந்து இந்த ரெக்கார்டிங் பிரேக்கில் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது கேபி அவர்கள் எஸ்பிபியை கூப்பிட்டு அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பிப்பார். அங்கே ஒரு 3 பசங்க இருக்காங்கல்ல, அந்த 3 பசங்களில் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டு கருப்பாக ஒரு பையன் இருக்கான்ல, அவனை பார்த்தா உனக்கு என்ன தோணுதுன்னு கேட்குறாரு. இப்படி திரும்பி எஸ்பி அவர்கள் பார்த்துட்டு என்ன ஒன்றும் தோணல, எதுவும் யாரும் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் இல்லை, அவனை பார்த்தா உனக்கு என்ன தோணுது அப்படின்னே அவர் இன்னும் பெருசாக தோணலை அப்படின்னே அவர் சொன்னாராம், watch my lips mark my words, இவன் ஒரு நாள் தமிழ் சினிமாவை ஆளுவான் அப்படின்னு சொன்னாராம். அப்படி முதன் முதலாக ரஜினியை எஸ்பிபிக்கு அறிமுகப்படுத்தி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அறிமுகப்படுத்தி வைத்தது கே பாலச்சந்தர் அவர்கள். அவர்தான் அந்த கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு கருப்பு பையன்தான் Super Star Rajinikanth அவர்கள். பின்னாடி ரஜினிகாந்த் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக மாறாரு. அவருக்கு SPB எக்கச்சக்கமான இன்ட்ரோ சாங் பாடுறாரு. ஆனால் அவங்களுடைய முதல் அறிமுகம் இப்படித்தான் நிகழ்ந்துச்சு. அந்த ரெக்கார்டிங் எந்த படத்துக்காக நடந்தது அப்படின்னா அபூர்வ ராகங்கள் திரைப்படம். இன்னைக்கு நம்ம 50 ஆண்டுன்னு பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த 50 ஆண்டுடைய முதல் திரைப்படம். அதை பற்றி தான் ஆறாவது தகவல்.